اللهم صل على سيدنا ومولانا محمد.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وعلم آدم الأسماء كلها. صدق الله العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கு உரித்தாகட்டுமாகுக. சாந்தியும் சமாதானமும் நமது கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், ஷுஹதாக்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒவ்வொரு நபிமார்களின் சமுதாயத்திலும் அந்தந்த நபியின் மூலமாக அந்தந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு சிறப்பு அம்சத்தை கொடுத்திருந்தான். உதாரணமாக நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய காலம் மருத்துவம் நிறைந்த காலமாக இருந்தது. அந்த சமுதாயத்திற்கு மருத்துவம் சார்ந்த அறிவை, இல்மை அல்லாஹ் தஆலா கொடுத்திருந்தான் நபி ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய சமுதாயத்திற்கு. ஏனெனில் அந்த நேரத்திலே அதிகமான நோய்கள் ஏற்பட்டது, பெயர் சொல்ல முடியாத அளவுக்கு பல நோய்கள் ஏற்பட்டது. அதனால் மருத்துவத்தை அதிகமாக அந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருந்தான். அந்த வகையிலே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயமான நமக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை எப்படி ஆக்கி கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், டிஜிட்டல் உலகமாக அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். நாம் இன்று பயன்படுத்தக்கூடிய நவீன சாதனங்கள், இயந்திரங்கள், தொழில்நுட்பங்கள், எந்த ஒரு அனைத்து பொருளும் முந்தி சென்ற எந்த சமுதாயத்திற்கும் அல்லாஹ் தஆலா கொடுத்தது கிடையாது. நாம் பயன்படுத்துகிற செல்போன் முதற்கொண்டு நம்முடைய வீடுகளில் பயன்படுத்தக்கூடிய ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின் முதற்கொண்டு பெரிய பெரிய நிறுவனங்களில் இருக்கக்கூடிய எந்த ஒரு இயந்திரங்களும் முன்வாழ்ந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கவில்லை. அது இந்த சமுதாயத்திற்கு மட்டும் அல்லாஹ் தஆலா கொடுத்த ஒரு சிறப்பம்சம். அதை உருவாக்கக்கூடிய அடிப்படை கல்வியை அல்லாஹ் தஆலா இந்த சமுதாயத்திற்கு கொடுத்திருக்கிறார். அப்படி மனிதன் உருவாக்கி நாமெல்லாம் பயன்படுத்தி கொண்டிருப்பதுதான் இந்த செல்போன். இப்ப இந்த செல்போனில் அதிகமான தொழில்நுட்பத்தை மனிதன் அதிகமாக உருவாக்கி விட்டான். இன்னும் அதிகமாக உருவாக்கங்கள் நடந்து கொண்டு தான் இருக்கிறது. அப்படி உருவாக்கப்பட்ட நவீன தொழில்நுட்பங்களில் ஒன்றுதான் செல்போனில் அதிகமாக வலம் வந்து கொண்டிருப்பது AI என்று சொல்லக்கூடிய ஒரு தொழில்நுட்பம், ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு என்பதை மனிதன் உருவாக்கி வைத்திருக்கிறான். இது 1956ஆம் ஆண்டில் உருவாக்கப்பட்டது. அது கொஞ்சம் கொஞ்சமாக பரிணாம வளர்ச்சி அடைந்து இப்பொழுது AI என்ற பெயரிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. இப்ப நாம் சோசியல் மீடியாவை எடுத்துக்கொண்டாலே அதிகமாக இந்த ஏஐயால் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் தான் அதிகமாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இப்ப இந்த ஏஐயினுடைய பரிணாம வளர்ச்சி எந்த அளவுக்கு ஆகிவிட்டது என்று சொன்னால், ஃபிரௌனை பார்த்தால் நமக்கு அல்லாஹ்வினுடைய பயம் வர வேண்டும், மறுமையினுடைய பயம் வர வேண்டும், நரகத்தினுடைய பயம் வர வேண்டும். இப்படி அல்லாஹ் நம்மை ஆக்கிவிடக் கூடாது என்ற ஒரு பயம் வேண்டும், பயம் வர வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஃபிரௌனுடைய உடலை இன்று வரை பாதுகாத்து வருகிறான். அதை பார்ப்பவர்களுக்கு எல்லாருக்கும் அது ஒரு அத்தாட்சியாக ஆக வேண்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்கிறான். நான் உன்னுடைய உடலை பாதுகாப்பேன், பின்னால் வரக்கூடிய அனைத்து சமுதாய மக்களும் அதை பார்த்து ஒரு அத்தாட்சியாக எடுத்துக்கொள்வார்கள் என்பதற்காக அல்லாஹ் தஆலா ஃபிரௌனுடைய உடலை வைத்துக் கொண்டிருக்கிறான் இன்று வரை பாதுகாத்து. ஆனால் இந்த ஏஐயை பயன்படுத்தி ஃபிரௌனையே சிரிக்க வைத்து விட்டார்கள். திடீரென்று ஃபிரௌன் சிரிக்கிறான், படுத்துக் கொண்டிருக்கிற ஃபிரௌன் சிரிக்கிறான்.
அப்படி ஒரு மாற்றத்தை இந்த AI மூலமாக சமுதாயம் கொண்டு வந்து விட்டார்கள். அதை பார்ப்பவர்கள் எல்லோரும் சிரிக்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வுடைய பயம் போய்விட்டது, மறுமையினுடைய பயம் போய்விட்டது, நரகத்தினுடைய பயம் போய்விட்டது. இப்ப அல்லாஹ் தாலா ஃபிரௌன் மட்டுமல்ல, அவனுடைய கூட்டத்தாரையும் அல்லாஹ் தாலா இப்படி தண்டனை கொடுத்திருக்கிறான். இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லாஹ் அவரிடத்திலே சில மக்கள் வந்து கேட்கிறார்கள், நாங்கள் ஒரு காட்சியை தினமும் பார்க்கிறோம், கடலிலிருந்து ஒரு சில பறவைகள் ஒரு திசையை நோக்கி பறந்து செல்கிறது. அந்த பறவைகள் மீண்டும் வருகிற போது அதனுடைய இறக்கைகள் எல்லாம் கரிந்த நிலையில வருகிறது. இதற்கு விளக்கம் வேண்டும் என்பதாக சொன்னார்கள். இமாம் அவுசாயி ரஹிமஹுல்லாஹ் சொன்னார்கள், அவைகள் எல்லாம் ஃபிரௌனுடைய கூட்டத்தார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறான். அவர்கள் காலையிலே செல்லுகிற போது நரகம் இருக்கக்கூடிய திசையை நோக்கி பறந்து செல்லும். திரும்பி வருகிற போது அந்த நரகத்தினுடைய உஷ்ணம் அந்த பறவைகளுடைய ரெக்கையிலே படும், அதனால் அது கரிந்து விடும். அதே நிலையில வந்து அது கடலுக்குள் செல்லும். இப்படியே அல்லாஹ் தஆலா கியாமத்து நாள் வரை அவைகளுக்கு தண்டனை கொடுத்து கொண்டே இருப்பான். கடைசியிலே அல்லாஹ் தஆலா அந்த ஃபிரௌன் கூட்டத்தாரை பார்த்து சொல்வான், நீங்கள் எல்லாம் நரகத்திலே செல்லுங்கள் என்பதாக மறுமையிலே சொல்வான். இப்ப அவர்களுக்கு கூட அப்படிப்பட்ட ஒரு தண்டனை அல்லாஹ் தஆலா உலகத்திலே வைத்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஃபிரௌனையை இந்த AI பயன்படுத்தி சிரிக்க வைத்து விட்டார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்கள், AI மட்டுமல்ல, இதற்கு முன்னால் எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்தது, நம்முடைய முஸ்லிம்கள் கண்டுபிடித்தது. சில விஷயங்களை மட்டும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். உதாரணமாக நீர்மூழ்கி கப்பல் இருக்கிறது, அதை நம்முடைய முஸ்லிம் ஆளுமைகள் தான் கண்டுபிடித்தார்கள் முதன் முதலிலே. அதே போன்று பார்வை குறைபாட்டை நீக்கி காட்சிகளை தெளிவாக காண்பிப்பதற்காக கண் கண்ணாடியையும், அதே போன்ற கேமரா, இதை இரண்டையும் உருவாக்கியவர் இப்னு ஹஸ்ம் என்று சொல்லக்கூடிய ஒரு முஸ்லிம் விஞ்ஞானி. அதே போன்று ரோபோட், தானாக இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம், இதை கூட ஒரு முஸ்லிம் விஞ்ஞானி தான், அல் ஜஹரி என்று சொல்லக்கூடிய முஸ்லிம் விஞ்ஞானி தான் இதை கண்டுபிடித்தார் என்பதாக வரலாற்று நூல்களில் எழுதுகிறார்கள். அதே போன்று பிரிண்டிங் மிஷின், அதையும் கூட நம்முடைய முஸ்லிம் விஞ்ஞானி தான் கண்டுபிடித்தார். இப்படியெல்லாம் பல கண்டுபிடிப்புகளுக்கு முன்னோடியாக நம்முடைய முஸ்லிம்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதாக கிதாபுகளில் எழுதுகிறார்கள்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி AI என்ற டெக்னாலஜி எவ்வளவுதான் வந்தாலும் கூட அதற்குண்டான அடிப்படை கல்வியை அல்லாஹ் தாலா தான் கொடுத்திருக்கிறான். அல்லம ஆதம் அல் அஸ்மா குல்லஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் எல்லாவற்றினுடைய பெயரையும் கற்றுக் கொடுத்து விட்டோம் என்பதாக அல்லாஹ் தாலா சொல்லுகிறான். இப்ப அல்லாஹ் கொடுத்த கல்வி தான் இப்போ கண்டுபிடிக்கக்கூடிய எல்லாவற்றுக்கும் அடிப்படை கல்வி. அல்லாஹ் கொடுத்த அந்த இல்மு தான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த AI இருக்கிறதே முழுமையான கல்வியை கொடுத்து விட முடியாது. காரணம், மனிதனுடைய படைப்புக்கும் அல்லாஹ்வினுடைய படைப்புக்கும் வித்தியாசம் இருக்கிறது. நபி ஈசா அலைஹி ஸலாத்து வஸலாம் தன்னுடைய மக்களிடத்திலே சமுதாயத்திலே ஏகத்துவத்தை எத்தி வைக்கிற போது பல முஅஜிசாக்களை செய்து காட்டுகிறார்கள். அதிலே அவர்கள் ஒரு பறவையை படைத்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு ஒரு பறவையை அவர்கள் படைத்தார்கள். களிமண்ணை எடுக்கிறார்கள், ஒரு பறவையை உருவாக்குகிறார்கள். கும் பீதினில்லா, அல்லாஹ்வுடைய பெயரை கொண்டு நீ பறந்து செல் என்பதாக சொல்லுகிறார்கள். அந்த பறவையும் பறந்து செல்கிறது. அதுதான் வவ்வால் பறவை. இப்ப ஈசா அலைஹிஸ்ஸலாம் உருவாக்கியதுதான் வவ்வால் பறவை. இப்ப அல்லாஹ் தஆலா ஈசா அலைஹிஸ்ஸலாம் மூலமாக அதை உருவாக்கி இந்த சமுதாயத்துக்கு கொடுத்திருக்கிறான். அந்த பறவை பறக்கிறது, கண்ணுக்கு எட்டிய தூரம் வரை பறந்து அது கீழே விழுந்து விடுகிறது. தஃசீரில் எழுதுகிறார்கள், ஏன் அப்படி கீழே விழுந்தது? காரணம், அல்லாஹ்வுடைய படைப்புக்கும் மனிதனுடைய படைப்புக்கும் வித்தியாசம் இருக்க வேண்டும். ஒரேடியாக அது பறந்து சென்று கொண்டே இருந்தால் மனித படைப்புக்கும் அல்லாஹ் படைப்புக்கும் வித்தியாசம் தெரியாமல் போய்விடும் என்பதற்காக அல்லாஹ் தஆலா அப்படி ஆக்கிவிட்டான் என்பதாக இமாம்கள் தஃசீரில் எழுதுகிறார். இப்ப எப்படிப்பட்ட ஒரு புதிய தொழில்நுட்பங்கள் வந்தாலும் கூட அதை அல்லாஹ்வுடைய படைப்புக்கும் இதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, சாதாரண மனிதன் படைத்த இந்த AI எவ்வளவு மக்கள் இப்பொழுது தலையிலே தூக்கி வைத்து ஆடுகிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி அல்லாஹ் தஆலா பல கல்விகளை நம்முடைய முன்னோருக்கு கொடுத்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். எவ்வளவு உதாரணங்களை நாம் சொல்லிக் கொண்டே போகலாம். நாம் ஒரு விஷயத்தை AI-யிடம் கேட்டால் இது சரி, இது தவறு என்று சொல்லிவிடும். ஆனால் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை சொல்ல முடியாது. ஹசன் பஸ்ரி ரஹிமஹுல்லா அவரிடத்திலே வந்து ஒரு மனிதன் சொன்னார், அதிகமாக பஞ்சம் ஏற்பட்டிருக்கிறது, என்ன செய்ய வேண்டும்? இஸ்திக்பார் செய்யுங்கள், அதிகமாக நீங்கள் இஸ்திக்பார் செய்யுங்கள் என்பதாக சொன்னார். இரண்டாவதாக ஒரு மனிதர் வருகிறார்.
எனக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். மூன்றாவதாக ஒரு மனிதர் வந்து வறுமையில் இருக்கிறேன், என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள். கடைசியாக நாலாவதாக ஒரு மனிதர் வந்தார். என்னுடைய தோட்டம் தோறமெல்லாம் காய்ந்து போய் கிடக்கிறது, நான் என்ன செய்ய வேண்டும்? அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப அதற்கு காரணமும் சொன்னார்கள். எல்லாவற்றுக்கும் ஒரே பதிலை நான் சொல்லவில்லை, அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லுகிறான், குல் துஸ்தக்ஃபிரு ரப்பக்கும் இன்னஹு கான கஃபாரா. நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அப்படி இஸ்திக்ஃபார் செய்தால் இருசில் சமா அலைக்கும் மிதாரா, வானத்திலிருந்து அல்லாஹ் தஆலா உங்களுக்கு மழையை கொடுக்கிறான், வறட்சி எல்லாம் போகிவிடும். அதே போன்று வயும்திதுக்கும் பி அம்வாலின் வ பனீன, அல்லாஹ் தஆலா உங்களுக்கு செல்வ செழிப்பையும் கொடுப்பான், குழந்தை பாக்கியத்தையும் கொடுப்பான். அதே போன்று வயஜஅல் லக்கும் ஜன்னாத்தின், உங்களுக்கு தோட்டம் துறவெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். வயஜஅல் லக்கும் அன்ஹாரா, உங்களுக்கு அல்லாஹ் தஆலா நதிகளை ஓடச் செய்வான். இப்ப இஸ்திக்ஃபார் செய்தால் இவ்வளவு விஷயங்களை அல்லாஹ் தஆலா தருகிறான் என்பதாக ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள். இந்த அளவுக்கு நுட்பமான பதிலை AI சொல்லிவிட முடியாது. இப்ப அல்லாஹ்வுடைய கல்வி என்பது வேறு, அல்லாஹ் தஆலா நமக்கு நம்முடைய முன்னோர்கள் கொடுத்த கல்வி என்பது வேறு. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இன்று AI செய்யக்கூடிய எவ்வளவு விஷயங்கள் நம்முடைய முன்னோர்கள் செய்து விட்டார்கள். அதே போன்று ஒரு விஷயத்தை நாம் சட்டத்தை கேட்டால் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையிலே பதில் சொல்லிவிடும். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், சஹாபாக்கள், தாபியீன்கள், இமாம்கள் வரை குர்ஆன் ஹதீஸ் மட்டுமல்ல, ஷரியத்துப்படி அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த கல்வியின் அறிவுப்படி அதுக்கு பதில் சொல்வார்கள். ஒரு சட்டத்திலிருந்து இன்னொரு சட்டத்தை இந்த AI என்பது எடுத்துக் கொடுக்கும். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் அதை செய்துவிட்டார். இதுக்கு ஒப்புமை என்று சொல்லுவார்கள், கியாஸ் என்று அரபியிலே சொல்லுவார்கள். உதாரணமாக இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹ் சொல்லுவார்கள், ஒரு பகுதியிலே ஒரு பெண் உடல் பசிக்காக அல்ல, வயிற்று பசிக்காக தவறான பாதையிலே செல்லுகிறாள் என்றால் அதனுடைய குற்றம் அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய செல்வந்தர்களுக்கும் போய் சேரும் என்பதாக சொன்னார்கள் இமாம் கசாலி ரஹ்மத்துல்லாஹ். இது இமாம் அவர்கள் சொன்னது. இதை கியாஸ் எடுத்து இதை அடிப்படையாக வைத்து மர்ஹூம் உமர் ஃபாரூக் தாவதி ஹசரத் அவர்கள் சொல்வார்கள், அதே போன்றுதான் ஒரு மஹல்லாவிலே ஒரு முஸ்லிம் ஷிர்கான காரியத்தை செய்கிறார், கோயில் பக்கம் செல்லுகிற போது கையெடுத்து கும்பிட்டு செல்கிறார், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய காரியத்தை செய்கிறார் என்று சொன்னால், தெரியாமல் அறியாமல் செய்கிறார் என்று சொன்னால் அதனுடைய குற்றம் அங்கு இருக்கக்கூடிய உலமாக்களுக்கும் சேரும் என்பதாக சொன்னார்கள்.
இப்படி நுணுக்கமான பதிலும் AI கொடுத்து விட முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், இப்படி பல இல்முகளை அல்லாஹ் தஆலா முன்னோருக்கு கொடுத்திருக்கிறான். சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு தூர நோக்கு சிந்தனை உடையவர்களாக இருந்தார்கள். ஹந்தக்கு போர்க்களம் நடக்கிறது, 10,000 பேர் படையெடுத்து வருகிறார்கள் மதீனாவை நோக்கி. என்ன செய்வது என்று சஹாபாக்கள் திகைத்து போய் நிற்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷ்வரா செய்கிறார்கள், என்ன செய்யலாம்? இப்ப தூர நோக்கு சிந்தனையுடன் சொன்னார்கள் சல்மான் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு, நாம் மதீனாவை சுற்றி அகழ் தோண்டலாம், ஆழமான ஒரு குழியை தோண்டிவிட்டால் அவர்களால் வர முடியாது என்று சொல்லி அந்த மஷ்வராவின் பிரகாரம் குழி தோண்டப்பட்டது. அதுதான் ஹந்தக்கு போர். இப்ப எப்படி ஒரு நுணுக்கமான தூர நோக்கு சிந்தனை கொண்டது என்பது மனிதனால் உருவாக்கப்பட்ட அந்த ஏஐயால் கொடுத்து விட முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பல பேர் செய்கிற வேலையை இந்த AI என்பது செய்யும் என்பதாக சொல்லுகிறார்கள். மனிதர்கள் பல பேர் செய்கிற வேலையை இந்த ஒரே ஒரு AI செய்யும். ஹைபர் போர்க்களத்திலே ஹைபர் கோட்டையை முற்றுகையிட்டு அதை வெற்றி காண வேண்டும் என்பதற்காக பல படைகளை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைக்கிறார்கள். ஆனால் எல்லோரும் தோல்வியுடனே திரும்பி வருகிறார்கள். கடைசியாக சொன்னார்கள், நாளை காலையிலே நான் ஒருவரிடம் கொடியை கொடுத்து அனுப்புவேன், அந்த படை வெற்றி கண்டு அவர் திரும்புவார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுநாள் காலையிலே அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கொடியை கொடுத்து அனுப்பினார்கள். ஹைபர் கோட்டைக்கு செல்கிறார்கள். அதனுடைய கதவு, அந்த கோட்டையினுடைய கதவை அதை எடுத்து கேடயமாக பயன்படுத்தினார்கள் அலி ரலியல்லாஹு. அந்த கதவு 70 பேர் சேர்ந்தால் மட்டும்தான் அந்த கதவை தூக்க முடியும். ஆனால் அலி ரலியல்லாஹு தானாக அந்த கதவை தூக்கி கேடயமாக பயன்படுத்தினார்கள். அப்போ இந்த AI பல பேர் செய்கிற வேலையை அல்லாஹ் தஆலா அன்றே செய்ய வைத்தான். ஒரு 70 பேர் சேர்ந்து தூக்க வேண்டிய அந்த கதவை அல்லாஹ் தஆலா ஒரே ஒரு நபரால் அல்லாஹ் தஆலா தூக்க செய்து விட்டான். இப்ப கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்கள், இப்படி பல அறிவுகளை இல்முகளை அல்லாஹ் தஆலா நம்முடைய முன்னோர்களுக்கு, சஹாபா பெருமக்களுக்கு, தாபீன்களுக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே ஒரு தீர்ப்பு வருகிறது. ஸல்லல்லாஹு அலி ரலியல்லாஹு அவரிடத்திலே ஒரு தீர்வு வருகிறது. என்ன செய்கிறார்கள்? யமன் தேசத்திலே கிணறு வெட்டுவதற்காக ஒரு குழி தோண்டப்படுகிறது. அந்த குழியை ஒருவர் எட்டி பார்க்கிறார். அப்படி எட்டி பார்க்கிற போது அந்த மனிதர் அந்த குழியிலே விழுந்து விட்டார்.
அப்படி விழுகிற போது இரண்டாம் நபரை வலித்துக் கொண்டே விழுந்து விட்டார். இரண்டாம் நபர் மூன்றாம் நபரை வலித்துக் கொண்டே விழுந்து விட்டார். மூன்றாம் நபர் நான்காவது இருக்கக்கூடியவரை வலித்துக் கொண்டே உள்ளே விழுந்து விட்டார்கள். ஆக மொத்தம் 4 பேர் உள்ளே விழுந்தார்கள், வஃபாத்தானார்கள். இப்ப 4 பேருடைய உறவினர்களும் அலி ரலியல்லாஹு அன்ஹு இடத்திலே சென்று இதற்கு நீங்கள் தீர்வு கொடுங்கள் என்பதாக சொன்னார்கள். எங்களுக்கு தியத்து வாங்கி கொடுங்கள், நஷ்ட ஈடு வாங்கி கொடுங்கள் என்பதாக கேட்டார்கள். அலி ரலியல்லாஹு சொன்னார்கள், யார் அந்த கிணற்றை தோண்டினார்களோ அவர்களை நீங்கள் அழைத்து வாருங்கள். அலி ரலியல்லாஹு அருமையான ஒரு தீர்ப்பை கொடுத்தார்கள். யார் அந்த பள்ளத்திலே முதலாவது விழுந்தாரோ அவருக்கு நான்கிலே ஒரு பங்கு தியத்து கொடுக்க வேண்டும், நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். ஏனெனில் அந்த ஒருவரால் தான் மீதம் இருக்கக்கூடிய 3 பேரும் விழுந்தார்கள். இரண்டாவதாக யார் விழுந்தாரோ அவருக்கு மூன்றில் ஒரு பங்கு கொடுக்க வேண்டும். காரணம், இவரால் 2 பேர் விழுந்திருக்கிறார்கள். மூன்றாவதாக யார் விழுந்தாரோ அவருக்கு பாதி கொடுக்க வேண்டும், நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டும். காரணம், இவரால் ஒருவர் மட்டுமே விழுந்திருக்கிறார். நாலாவதாக யார் விழுந்தாரோ அவருக்கு மொத்த தீயத்தும் கொடுக்க வேண்டும். காரணம், அவரால் யாரும் விழவில்லை என்பதாக ஒரு அருமையான ஒரு தீர்ப்பை சொன்னார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி நுணுக்கமான பதிலை இன்று இருக்கக்கூடிய AI என்பது கொடுத்துவிட முடியாது. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவ்வளவு ஒரு நுட்பமான கல்வியை நம்முடைய முன்னோர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கிறான். AI-யால் உருவாக்கப்பட்ட ரோபோக்கள் பல பேர் செய்கிற வேலையை அந்த ரோபோவும் செய்யும். மனிதனுடைய துணை இல்லாமல் தானாக இயங்கக்கூடிய ஒரு இயந்திரம் தான் ரோபோட். அல்லாஹ் தாலா நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். யாரும் கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் தாலா கொடுத்தான். காற்றை வசப்படுத்தி கொடுத்தான். அந்த காற்று எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு மாதம் பயணம் செய்து செல்ல வேண்டிய இடத்திற்கு ஒரே நாளிலே அது சென்றுவிடும். அந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா வசப்படுத்தி கொடுத்தான். இப்ப இந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா நம்முடைய நபிமார்களுக்கும் சரி, நம்முடைய சஹாபாக்கள் முன்னோருக்கும் சரி, இந்த AI விட அதிகமான கல்வியை அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கிறார். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஏஐயினால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளும் எழுதுகிறார்கள். என்னென்ன பாதிப்புகள்? ஒரு மனிதனை சோம்பேறித்தனத்தில் அது ஆழ்த்தி விடுகிறது. காரணம், அது வேலை செய்கிறது, மனிதனுக்கு வேலை இல்லை வருங்காலத்தில் என்பதாக சொல்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார், அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கஸல், இயலாமையிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக, அதே போன்ற சோம்பேறித்தனத்திலிருந்து என்னை பாதுகாப்பாயாக என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். அதே போன்று மனிதனுக்கு வேலை வாய்ப்புகளை அது குறைக்கிறது.
மனிதனுக்கு வேலை வாய்ப்புகளை குறைந்து அவருடைய வாழ்வாதாரங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகிறது. ஆனால் வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி தருவதிலே இஸ்லாம் முன்னுரிமை அளிக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சஹாபாக்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அடுத்து வந்து சஹாபா பெருமக்கள் கூட அதிகமான வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். முதல் முதலிலே பென்ஷன் பணத்தை உருவாக்கியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு. ஒரு தடவை சென்று கொண்டிருக்கிற போது ஒரு பெரியவர் யாசகம் கேட்டுக்கொண்டிருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அந்த பெரியவரை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் வாலிபராக இருக்கிற போது நாங்கள் உங்களிடத்திலே வரி வசூலித்தோம், ஆனால் நீங்கள் பெரியவராக ஆகிய பிறகு நாங்கள் உங்களை அப்படியே விட்டு விட்டோமே என்று சொல்லி கவலைப்பட்டு மாதா மாதம் அவர்களுக்கு நீங்கள் பென்ஷன் கொடுங்கள், அவர்களுக்கென்று ஒரு வருமானத்தை கொடுங்கள் என்பதாக பைத்துல் மாலிலிருந்து கொடுக்க சொன்னார்கள். இப்ப முதல் முதலே பென்ஷன் பணத்தை ஏற்படுத்தியது உமர் ரலியல்லாஹு. காரணம், அது மக்களுக்கு சேர வேண்டிய பணம் என்பதற்காக பைத்துல் மாலிலே சேகரித்து வைத்தார்கள். வாழ்வாதாரத்தை ஏற்படுத்த வேண்டும், அடுத்து யாரும் பணம் இல்லாமல் இருக்கக்கூடாது, எந்த ஏழையும் அதிகமாக சாதாரண மனிதர் சாப்பிடக்கூடிய உணவும் அவர்களும் ஏழைகளும் சாப்பிட வேண்டும், சாதாரண மனிதர்கள் உடுத்தக்கூடிய அந்த உடையும் ஏழைகளும் உடுத்த வேண்டும் என்பதற்காக பைத்துல் மாலை முறையாக பயன்படுத்தினார்கள் நம்முடைய சஹாபாக்கள். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய மனைவி ஒரு தடவை கேட்கிறார்கள், எனக்கு இனிப்பு சாப்பிட வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது. உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், ஜனாதிபதி, அந்த அளவுக்கு நம்ம இடத்துல வசதி இல்லை, இனிப்பு சாப்பிட வேண்டும், அந்த அளவுக்கு நம்ம இடத்துல வசதி இல்லை என்று சொன்னார்கள். இப்ப அவருடைய மனைவி சொன்னார்கள், நீங்கள் எனக்கு கொடுக்கிற அந்த பணத்திலே நான் சிறுக சிறுக சேர்த்து வைத்து அதிலே சாப்பிடலாம் என்பதாக ஒரு மஷூரா கொடுத்தார்கள். சரி, அப்படியே செய்து கொள்ளலாம் என்பதாக சொன்னார்கள். சிறுக சிறுக சேர்த்து வைத்தார்கள், நீண்ட காலம் சேர்த்து வைத்தார்கள். ஒரு அளவுக்கு அது வந்துவிட்டது பணம். உமர் ரலியல்லாஹு அதை தெரிந்து கொண்டு அந்த பணத்தை கொண்டு போய் பைத்துல் மாலிலே கொடுத்து விட்டார்கள். அந்த பணம் நமக்கு உரியதல்ல, அது பொதுமக்களுக்கு போய் சேர வேண்டிய பணம் என்பதற்காக அதை பைத்துல் மாலிலே கொண்டு போய் சேர்த்து விட்டார்கள் உமர் ரலியல்லாஹு. அடுத்து வரக்கூடிய சமுதாயம் பணத்தால் கஷ்டப்படக்கூடாது, அவர்களுக்கு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இப்படியெல்லாம் பைத்துல் மாலை அழகாக பாதுகாத்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி நிறைய விஷயங்கள், நிறைய கல்விகளை அல்லாஹ் தஆலா நுணுக்கமான கல்விகளை அல்லாஹ் தஆலா நம்முடைய முன்னோர்களுக்கு கொடுத்திருக்கிறான். அதே போன்று இந்த ஏஐயினால் இப்போது அதிகமாக ஃபேக் அபாயம் என்பது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. அதிகமான ஏஐயால் உருவாக்கப்பட்ட வீடியோக்கள் எல்லாம் சோசியல் மீடியாக்களிலே வலம் வந்து கொண்டிருக்கிறது. அது மனிதனுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய செயல். யாரோ ஒருவருடைய போட்டோ எடுத்து அது வீடியோவாக கிரியேட் பண்ணி அதில் அசிங்கமான வார்த்தைகளை பேச வைத்து தீய காரியங்கள் எல்லாம் செய்வதை போன்ற ஒரு வீடியோவை கிரியேட் செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாம் ஒரு மனிதனுடைய கண்ணியத்தை பாதுகாக்க சொல்லுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் ஒரு வார்த்தையை பேசிவிடுகிறார், நல்ல வார்த்தையை பேசுகிறார் என்று சொன்னால் அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் தஆலா அவருக்கு அந்தஸ்தை உயர்த்துகிறான். அதே ஒரு மனிதர் தீய வார்த்தையை பேசுகிறார், அல்லாஹ்வுக்கு கோபம் ஏற்படுத்தக்கூடிய வார்த்தையை பேசுகிறார் என்று சொன்னால் அந்த வார்த்தையின் மூலமாக அல்லாஹ் தஆலா நரகத்திலே சேர்க்கிறான் என்பதாக சொன்னார்கள். இப்ப இந்த ஏஐயால் உருவாக்கப்பட்ட பல வீடியோக்களில் இது போன்ற அசிங்கமான வார்த்தைகளை பேச வைப்பது, மனிதனுடைய கண்ணியத்தை நாம் பாதுகாக்க வேண்டும். காரணம், அல்லாஹ் தஆலாவே மனிதனை கண்ணியப்படுத்துகிறான். வலக்கது கர்ரம்னா பனி ஆதம, நாம் ஆதமுடைய சமுதாயத்தை நாம் கண்ணியப்படுத்தினோம் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, இது போன்ற விஷயங்களை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். இது போன்ற நவீன கண்டுபிடிப்புகளுக்கு இஸ்லாம் பொதுவாக ஒரு தீர்ப்பு ஒன்று சொல்லும். நாம் அதை பயன்படுத்துவதில் தான் அது நல்லது கெட்டது என்பது இருக்கிறது. இன்னமல் அஅமாலு பின்னியாத், செயல்கள் எல்லாம் எண்ணங்களை கொண்டே அமைகிறது. நாம் எந்த நீயத்திலே அதை பயன்படுத்துகிறோமோ அதை வைத்துத்தான் அவருக்கு கூலி கிடைக்கும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்ப இஸ்லாம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்காக நாம் பயன்படுத்தலாம். குறிப்பு உதாரணமாக நம்முடைய முன்னோர்கள் எடுத்து வைத்த பல கிதாபுகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து கொண்டே வருகிறது. அதை புதுப்பித்து ஒரு புதிய புத்தகமாக நாம் சமுதாயத்திற்கு கொடுக்கலாம். இஸ்லாம் சம்பந்தப்பட்ட ஆவணங்களை நாம் தயார் செய்யலாம். இப்படியெல்லாம் அதில் பல வகையான நன்மைகளும் இருக்கிறது. இப்ப இந்த ஏஐயை நாம் எந்த நீயத்திலே பயன்படுத்துகிறோமோ அதற்குண்டான கூலிதான் அல்லாஹ் தஆலா கொடுப்பான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இன்னும் என்னென்னவெல்லாம் இந்த உலகத்திலே கண்டுபிடிக்கிறார்களோ அதன் மூலமாக பயன்பெறக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. நாம் அதை நல்ல ஒரு நீயத்துடன் பயன்படுத்தக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா தந்தல் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.